நான் பணிவன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி நம்முடைய மாவட்டத்தில் இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய சீரிய முயற்சியில் அரசு திட்டங்களை பயனாளிகளுக்கும் பொதுமக்களுக்கும் சென்று சேர்ப்பதிலே அவர் காட்டுகின்ற ஆர்வம் எந்த சூழ்நிலையிலும் எந்த பயனாளியும் விடுபடாமல் அரசாங்கத்துடைய திட்டங்கள் கடைகோடி பயனாளிகளுக்கும் சென்றடைய வேண்டும் என்கின்ற அந்த நிலையில் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பணியாற்றி வருகிறார்கள். அதற்கு எடுத்துக்காட்டாக தான் இந்த மண்டபத்திலே ஏதோ ஒரு கட்சி மாநாடு போன்று இன்றைக்கு ஆயிரம் பேருக்கு மேற்பட்டோருக்கு பட்டா வழங்குகின்ற நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு இந்த திட்டத்தை செயல்படுத்தி பட்டா வழங்குகின்ற இந்த நிகழ்வை முன்னெடுத்த நம்முடைய ஆட்சியர் அவர்களுக்கு நான் நான் சார்ந்திருக்கின்ற மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் நம்முடைய மாவட்டத்தினுடைய அமைச்சர் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை நான் முதலிலே அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அரசு திட்டங்களை பொறுத்தவரை அது மக்களுக்கு போய் சென்றடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அச்சாரமாக ஆணிவேராக இருப்பது அதிகாரிகள் தான். அதிகாரிகள் அந்த திட்டத்தை செயல்படுத்துவதிலே அவர்கள் காட்டுகின்ற ஆர்வம்தான் ஒவ்வொரு பயனாளிக்கும் அந்த திட்டம் போய் சென்றடையும். அந்த விதத்தில்தான் இன்றைய தினம் இந்த ஆயிரம் பேருக்கு பட்டா வழங்குகின்ற நிகழ்ச்சி. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் ராமலிங்கமும் பொன்னுசாமியும் இங்கே பேசுகின்ற போது குறிப்பிட்டார்கள், ஆயிரம் பேருக்கு பட்டா வழங்குவது என்பது ஒரு சாமானியமான நிகழ்ச்சி கிடையாது. அதற்கு ஒவ்வொரு வட்டாட்சியரும் வருவாய்த்துறை சார்ந்த அதிகாரிகளும் அதை ஆய்வு செய்து விதிகள் படி அந்த பட்டாவை வழங்கினால்தான் அந்த பட்டா செல்லும். அப்படி நம் மாவட்டத்தில் இவ்வளவு பெரிய முயற்சி எடுத்து இந்த பட்டா வழங்குகின்ற நிகழ்ச்சியிலே தலைவர் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி அறிவித்த இந்த திட்டத்தை வெற்றிகரமாக இந்த மாவட்டத்தில் செயல்படுத்திய மாவட்ட வருவாய் அலுவலர் உட்பட கோட்டாட்சியர் உட்பட வட்டாட்சியர் உட்பட அனைத்து வருவாய்த்துறை சார்ந்த அலுவலர் பெருமக்களுக்கு என்னுடைய நன்றியை நான் மீண்டும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் உங்கள் அனைவருக்கும் தெரியும், இங்கே சட்டமன்ற உறுப்பினர் பேசுகின்ற போது குறிப்பிட்டார்கள், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நாங்கள் என்னென்ன தேர்தல் நேரத்திலே எதை செய்வோம் என்று வாக்குறுதி கொடுத்தோமோ உறுதி கொடுத்தோமோ இன்றைக்கு அத்தனைக்கும் அத்தனை திட்டங்களையும் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகிறார்.
உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்முடைய முதலமைச்சர் இரண்டரை ஆண்டு காலத்திற்கு முன்பு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக மாண்புமிகு தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற காலகட்டத்தில் தமிழ்நாடு கொரோனா பிடியிலே இருந்தது. நாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு சொன்னோம், கொரோனா நிவாரணமாக ஒவ்வொரு ரேஷன் அட்டைக்கும் ஐயாயிரம் வழங்குவோம் என்று சொன்னோம். சென்ற ஆட்சியில் அதை செய்ய தவறிவிட்டார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அவர்கள் வழங்க தவறிய மீதி நான்காயிரத்தை வழங்கியவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அது மட்டுமல்லாமல் பெண்களுக்கு இலவச பஸ் பயணம் என்று அறிவித்தோம். இன்றைக்கு அது பெண்களுக்காக இலவச பஸ் பயணத்திலே நமது மாவட்டத்தை பொறுத்தவரை லட்சக்கணக்கான பெண்கள் வேலைக்கு போகக்கூடியவர்கள் பஸ்ஸிலே பயண சீட்டு எடுக்காமல் இன்றைய தினம் இலவச பஸ் பயண திட்டம் பெண்களுக்கு, வேலைக்கு போகின்ற பெண்களுக்கு அது மிகவும் உபயோகமாக இருக்கிறது. அவர்களுடைய பொருளாதாரத்திலே ஒரு முன்னேற்றம். நகைக்கடன் ஐந்து பவுன் வரை தள்ளுபடி என்று சொன்னோம், நகைக்கடன் தள்ளுபடியும் செய்தோம். விவசாயிகளுக்கு கடனை தள்ளுபடி செய்து விவசாயிகளுக்கு மீண்டும் கடன் வழங்கியவர் தான் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள். மகளிர் சுய உதவி குழு கடனையும் தள்ளுபடி செய்தோம். இன்றைய தினம் மகளிர் சுய உதவி குழுவிற்கு மீண்டும் கடன் வழங்கி அவர்களுக்கு சுழல் நிதியும் வழங்கி இந்த பத்தாண்டு காலத்திலே இல்லாத அளவிற்கு மகளிர் சுய உதவி குழு இன்றைய தினம் புத்துணர்ச்சி பெற்றிருக்கிறது. இதெல்லாம் மேலாக தேர்தல் நேரத்திலே வழங்கிய வாக்குறுதி பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை. இந்த மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை பொறுத்தவரை நமது மாவட்டத்தில் விண்ணப்பித்த ஏறத்தாழ எழுபது சதவீத மேற்கு மேற்பட்டோருக்கு தகுதி உள்ளவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. இதிலே இன்னும் விடுபட்டவர்களுக்கும், குறிப்பாக இங்கே இருப்பவர்கள் பேசிய போது நம்முடைய கௌதம் அவர்கள் என்னிடத்திலே சொன்னார், திருமலப்பட்டியிலே இன்னும் சில பேருக்கு விடுபட்டு போயிருக்கிறது என்று சொன்னார். இந்த ஜனவரி மாதத்திற்குள் யாருக்கும் விடுபடாமல் விண்ணப்பித்த தகுதி உள்ள அனைவருக்கும் பொங்கலுக்கு முன்பாகவே இந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கிடைக்கும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று கேட்டால் நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை பொறுத்தவரை யாரும் விடுபடாமல் வழங்க வேண்டும் என்ற ஆணையை பிறப்பித்திருக்கிறார்கள். அதனால் இது சம்பந்தமாக யாராவது பொய் பிரச்சாரம் செய்தால் அதையெல்லாம் நீங்கள் நம்பக்கூடாது. தகுதி உள்ள அனைவருக்கும் இந்த மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். இப்போ வந்து சூழ்நிலையின் காரணமாக அந்த விண்ணப்பங்கள் ஆய்வு செய்யப்பட்டு ஒவ்வொன்றாக வழங்கப்பட்டு வருகிறது. நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சிறப்பு முயற்சி எடுத்து இந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை அனைவருக்கும் கிடைக்குகின்ற வகையிலே வழி செய்ய அதுக்கான நடவடிக்கையை எடுத்து வருகிறார் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த இந்திய திருநாடே திரும்பி பார்க்கின்ற திட்டமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் காலை நேர சிற்றுண்டி திட்டத்தையும் இன்றைய தினம் நடைமுறைப்படுத்தியிருக்கிறார். ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், அரசு பள்ளியிலே படிக்கக்கூடியவர்கள், ஏழை எளிய மக்களுடைய குழந்தைகள் காலையிலே பசியோடு வரக்கூடாது என்கின்ற அந்த நல்ல எண்ணத்தில் காலை சிற்றுண்டி திட்டத்தை இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டு நம் மாவட்டம் முழுக்க இன்றைக்கு குழந்தைகளுக்கு, மாணவ செல்வங்களுக்கு காலையிலே விதவிதமான சிற்றுண்டியை இன்றைய தினம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கி வருகிறார். ஆக நாங்கள் எந்தெந்த வாக்குறுதிகளை தேர்தல் நேரத்திலே அறிவித்தோமோ இன்றைக்கு அத்தனையும் செயல்படுத்தி வருகிறோம். அதே போன்று நியாய விலைக்கடை, ரேஷன் கடையிலே முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு தரமான அரிசி, பருப்பு, சர்க்கரை இதெல்லாம் வழங்கப்பட்டு வருகிறது. மக்களுக்கு தேவையான அடிப்படை திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பார்த்து பார்த்து இன்றைய தினம் செய்து கொண்டிருக்கிறார். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் திராவிட மாடலுடைய ஆட்சி. இந்த நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை மின் எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு பல்வேறு திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அவையெல்லாம் இன்றைக்கு அடிக்கல் நாட்டப்பட்டு அந்த திட்டங்கள் தொடங்கப்படுகின்ற நிலையிலே இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த நாமக்கல் மாவட்டத்திற்கு பால் உற்பத்தியாளர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று பால் உற்பத்தியாளர்களுக்கு கூட்டுறவு சங்கங்கள் அவர்கள் வழங்குகின்ற பால் இதுவரை சேலத்திற்கு அனுப்பி கொண்டிருந்தோம். இனி நாமக்கல் மாவட்டத்திலே பதப்படுத்தி அந்த பால் இங்கிருந்து விற்பனைக்கு செல்லுகின்ற வகையில் தொண்ணூறு கோடி ரூபாயில் அதிநவீன பால் பண்ணைக்கு நம்முடைய முதலமைச்சர் ஆணை வழங்கி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த பணியும் விரைவிலே துவங்க இருக்கிறது. நீண்ட நாள் மக்களுடைய கோரிக்கையாக இருந்தது நாமக்கலுக்கு புறவழிச்சாலை. அந்த புறவழிச்சாலைக்கு நூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் இன்றைய தினம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கும் முதல் கட்ட சாலை அமைக்கின்ற பணி ஆரம்பித்து நடைபெற்று வருகிறது. நாமக்கல் மக்களுடைய நீண்ட நாள் தேவையாக இருந்த புதிய பேருந்து நிலையமும் இருபத்தி நாலு கோடி ரூபாய் செலவிலே இன்றைய தினம் அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த நாடு சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து போதமலைக்கு சாலை இல்லாமல் இருந்தது ராசிபுரம் தொகுதிக்குட்பட்டு. அந்த இடத்திற்கு இன்றைக்கு நூத்தி நாற்பது கோடி ரூபாயில் போதமலைக்கு சாலை அமைப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு வழங்கி அதற்கும் ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு பணியாணை வழங்கப்பட்டு விரைவிலே பணி துவங்க இருக்கிறது. நாமகிரிப்பேட்டையிலே பட்டா இல்லாமல் ஏராளமான விவசாயிகள் கஷ்டப்பட்டு வந்தார்கள். நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற நம்முடைய அமைச்சர் அவர்களுடைய தொகுதியில் இன்றைய தினம் நாமகிரிப்பேட்டை நாரைக்கிணறு பகுதியிலே நில அளவீடு செய்யப்பட்டு கிட்டத்தட்ட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு விரைவிலே பட்டா வழங்க இருக்கின்றோம். இந்த மாவட்டத்தில் எப்பொழுதும் காணிராத வளர்ச்சி இப்பொழுது இந்த மாவட்டத்தில் ஒவ்வொரு திட்டமாக அடிக்கல் நாட்டப்பட்டு அந்த திட்டமெல்லாம் இன்றைக்கு செயல்பாட்டுக்கு வருகிறது என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, இன்னும் சொல்ல போனால் இந்த பகுதி சார்ந்திருக்கக்கூடிய நைனாமலைக்கு பெருமாள் கோயிலுக்கும் சாலை அமைப்பதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு நம்முடைய சுற்றுலாத்துறை அமைச்சர் ஆக இருந்தபோது அவருடைய நிதியிலிருந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த சாலை அமைக்கின்ற பணியும் இன்றைய தினம் நடைபெற்று வருகிறது. இந்த பகுதிக்கு நீண்ட நாள் மக்களுடைய கோரிக்கை மிகப்பெரிய தொழில்பேட்டை வேண்டும் என்று, அந்த தொழில்பேட்டை அமைப்பதற்காக அந்த முயற்சியும் நம்முடைய அரசாங்கம் இன்றைய தினம் எடுத்து வருகிறது. மக்களுக்கு தேவையானதை இந்த மாவட்டத்தில் எந்த நாளும் எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு ஒவ்வொரு திட்டமாக, இன்னும் சொல்ல போனால் நான் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த புதுச்சத்திரத்திலே இருந்து தேசிய நெடுஞ்சாலையிலே ஞானமணி காலேஜுக்கு அருகிலே மாவட்ட தலைமை மருத்துவமனை ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த மாவட்ட தலைமை மருத்துவமனை கட்டடம் வேலை ஆரம்பிக்கின்ற பணியும் விரைவிலே இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு திட்டமும் நமது நாமக்கல் மாவட்டம் மற்ற மாவட்டங்களுக்கெல்லாம் ஒரு முன்னோடி மாவட்டமாக இந்த திட்டங்கள்லாம் செயல்பட்டு நடைமுறைக்கு வந்தால் நமது மாவட்டம் மிகப்பெரிய வளர்ச்சியடைந்த ஒரு மாவட்டமாகின்ற நிலைக்கு வரும். அதே போன்று இந்த மாவட்டத்திற்கென்று தனியாக ஒரு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி வேண்டும் என்ற அந்த கோரிக்கை வைக்கப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதற்கென்று ஒரு குழு அமைத்து அந்த குழுவும் ஆராய்ந்து அரசாங்கத்திற்கு விரைவிலே அறிக்கை அனுப்பியிருக்கிறது. அவ்வாறு அனுப்பப்பட்டால் ரிசர்வ் வங்கியினுடைய அனுமதி பெற்று இந்த நாமக்கல் மாவட்டத்திற்கென்று தனியாக மாவட்ட மத்திய கூட்டுறவு ஒன்று வங்கி ஒன்று தோற்றுவிக்கப்படும். ஆக இத்தனை முன்னோடி திட்டங்களை இந்த மாவட்டத்திற்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்கள் அள்ளி அள்ளி வழங்குகிறார் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த பட்டா வழங்குகின்ற நிகழ்ச்சியை பொறுத்தவரை இந்த பட்டா பெற்றிருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொண்டு, கிடைக்காதவர்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்திலே இருப்பார்கள், உங்கள் ஊரிலே இருப்பார்கள், வேறு யாருக்கு பட்டா தேவை என்று சொன்னாலும் பட்டாவை வழங்குவதற்கு வருவாய்த்துறைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். எந்த சூழ்நிலையில் யார் பட்டா கேட்டாலும் அது தகுதி இருப்பின் அது ஆராய்ந்து தகுதி உடையவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். உங்கள் பகுதியிலே யார் விடுபட்டு போயிருந்தாலும் சரி, உங்கள் ஊரிலே யாருக்கு பட்டா கிடைக்கவில்லை என்று சொன்னாலும் சரி, இந்த வருஷம் முழுவதும் கலைஞர் நூற்றாண்டு அவர்கள் தலைவருடைய நூற்றாண்டை முன்னிட்டு சிறப்பு பட்டா வழங்குகின்ற இந்த திட்டத்தை அறிவித்து இந்த மாவட்டம் முழுக்க தகுதி உள்ளவர்களுக்கு யாரும் பட்டா இல்லை பெறவில்லை என்கின்ற அந்த நிலையை போக்கி அனைவருக்கும் பட்டா தகுதி உள்ளவர்களுக்கு வழங்கப்படும் என்கின்ற அந்த நிலையை இந்த வருடத்திற்குள் நாம் எட்டி விடுவோம் என்று இந்த நேரத்திலே உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சியை மிக மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த வருவாய்த்துறையை சார்ந்த அத்தனை அதிகாரி பெருமக்களுக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இலவச வீட்டுமனை.